hanuman ராமாயணத்தின் போது ஸ்ரீலங்காவை தனது வால் மூலம் எரித்த பிறகு, அவர் தன்னை குளிர்விக்க கடலுக்கு குறுக்கே பறந்தார். நெருப்பை அணைக்க அவர் தனது எரியும் வாலை கடலுக்குள் நனைத்தார். இந்த செயல்பாட்டின் போது அவரது வியர்வை துளி தண்ணீரில் விழுந்தது. இந்த தெய்வீக துளி ஒரு பெண்மீன் மூலம் விழுங்கப்பட்டது. இது மகாரா என்று அழைக்கப்படுகிறது. ஹனுமனின் தெய்வீக ஆற்றலின் சக்தியால் மீன் கர்ப்பமாகி பின்னர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தது. இந்த குழந்தை அரைமனித மற்றும் அரை வானரத்தின் வடிவாக பிறந்தார். மக்கார்த்வாஜா என்று அழைக்கப்பட்டார். மக்கார்த்வாஜா ஒரு வலுவான மற்றும் வீரம் மிக்க போர்வீரராக வளர்ந்தார். தொடர்ச்சியான நிகழ்வுகளின் மூலம் ராவணனின் சக்தி வாய்ந்த கூட்டாளியாக இருந்த பாதாள லோகத்தின் ராவணனின் மகன் மன்னரான அஹ்ரவனாவுக்கு சேவை செய்ய வந்தார். பகவான் ராமரும் லட்சுமணனும் அஹ்ரவனாவால் பிடிக்கப்பட்டு பாதாள லோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது hanuman அவர்களை மீட்கப் புறப்பட்டார். பாதாள லோகத்தின் வாயில்களை அடைந்ததும் hanuman மக்கார்த்வாஜாவை சந்தித்தார். அவர் வாயில் காப்பாளராகவும் சாம்ராஜ்யத்தின் பாதுகாவலராகவும் இருந்தார். தனது பெற்றோரைப் பற்றி தெரியாத மக்கார்த்வாஜா hanuman நுழைவை அனுமதிக்க மறுத்துவிட்டார். அனுமனுக்கும் மக்கார்த்வாஜாவிற்கும் இடையே ஒரு கடுமையான போர் ஏற்பட்டது. மக்கார்த்வாஜாவிற்கு மகத்தான வலிமை இருந்தபோதிலும் அவர் அனுமனின் தெய்வீக சக்திகளுக்கு பொருந்தவில்லை. சண்டையின் போது மக்கார்த்வாஜாவின் அசாதாரண திறன்களை அனுமன் கவனித்தார். அவருடன் ஒரு விசித்திரமான தொடர்பை உணர்ந்தார். அவரை தோற்கடித்த பிறகு அனுமன் அவரது பரம்பரையைப் பற்றி கேட்டார். மக்கார்த்வாஜா தனது பிறப்பின் கதையை விவரித்தார். அனுமனில் இருந்து விழுந்த ஒரு சொட்டு வியர்வையிலிருந்து அவர் எவ்வாறு பிறந்தார் என்பதை விளக்கினார். hanuman ஆச்சரியப்பட்டார். மக்கார்த்வாஜா அவரது மகன் என்பதை அறிந்தார். hanuman தனது மகனின் கடமை உணர்வை எண்ணி மகிழ்ந்தார். பின் பாதாள லோகத்திற்குள் சென்று அனுமன் அஹ்ரவனாவைக் கொன்றார். பகவான் ராமரையும் லட்சுமணரையும் மீட்டார். அவர்களை பாதுகாப்பாக மீண்டும் கொண்டு வந்தார். வெளியேறுவதற்கு முன் அவர் மக்கார்த்வாஜாவை பாதாள லோகத்தின் புதிய ஆட்சியாளராக நியமித்தார். சாம்ராஜ்யத்தை பாதுகாக்கும் மற்றும் தர்மத்தை நிலைநிறுத்தும் பொறுப்பை அவருக்கு ஒப்படைத்தார்.